வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா இலக்கிய வரலாறு கட்டுரையில் உரைநடையின் தோற்றமும் வளர்ச்சி, அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேலை நாட்டவரினுடைய ஆதிக்கத்தினால ஏற்பட்ட மாற்றங்களினுடைய விளைவு தான் இலக்கியத்திலும் காணப்படுகிறது. மரபு கவிதையிலிருந்து புது கவிதைகள் தோன்றியது போன்று செய்யுள் வடிவத்திலிருந்து உரைநடை தோன்றியது. இவ்வுரைநடை பொருளை மறைவின்றி உள்ளதை உள்ளபடியே வெளியிடும் முறைதான் அமைந்துள்ளது என பிரிட்டன் கலை களஞ்சியம் விளக்குகிறது. இவ்வுரைநடையினுடைய தோற்றம் வளர்ச்சி என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். உரைநடை அப்படின்னா விளக்கம் என்ன? இந்த நூற்றாண்டில் சிறந்து விளங்கும் உரைநடை தமிழுக்கு புதிதன்று. சங்க காலத்திற்கு உட்பட்ட தொல்காப்பியம் தொன்மைதானே உரையோடு புணர்ந்த பழமை மேற்றே அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கிய செய்தி நமக்கு சொல்றது. என உரையும் பாட்டும் கலந்து செய்யப்பட்ட பழமை நூல்களை பற்றி குறிப்பிடுகிறது. எனவே பழங்காலத்தில் உரைநடை இருந்தது அப்படிங்கிறதுக்கான சாட்சி தான் அந்த சங்க இலக்கிய பாடல். சரி, இளங்கோவடிகளினுடைய உரைநடை எப்படி இருக்கு? உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என்று சிறப்பிக்கப்படும் சிலப்பதிகாரம் உரைநடைக்கு சான்றாகிறது. சிலப்பதிகாரத்தைப் போலவே பாரத வெண்பா, தகடூர் யாத்திரை ஆகிய இரு நூல்களும் உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள்களாக அமைந்தவையாகும். நக்கீரரினுடைய உரைநடை அப்படின்னா கிபி 2ஆம் நூற்றாண்டை சார்ந்த சிலப்பதிகாரத்திற்கு அடுத்து கிடைப்பது உரையாசிரியர்கள் எழுதிய உரை நூல்களே ஆகும். இறையனார் அகப்பொருள் என்னும் சங்க இலக்கிய நூலுக்கு நக்கீரர் எழுதிய உரை அனைவரும் புரியும் வண்ணம் உவமை கொண்டு அமைந்து உள்ளது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் தொல்காப்பிய உரைநடை. தொல்காப்பிய என்ற தமிழ் இலக்கண நூலுக்கு பல்வேறு உரைகள் வந்துள்ளன. தொல்காப்பியத்திற்கு இளம்பூரணர், தெய்வசிலையார், கல்லாடார், சேனாவரையார், நச்சினார்க்கினியர் போன்ற பலர் உரை எழுதி உள்ளனர். சரி, இதில் மணிப்பிரவாள நடை அப்படின்னா என்ன? மணி அப்படின்னா தமிழ் சொல்லை குறிக்கும், பிரவாளம் வடமொழி சொல்லை குறிக்கும். பிரவாளம் என்றால் பவளம், பவளம் என்பது பொருள். மணியும் பவளமும் கலந்து தொடுக்க பெற்ற மாலை அழகாக அமையும். அதுபோல தமிழுடன் வடமொழி சொற்களை மிகுதியாக அழகாக அமைத்து எழுதுவது அழகாக இருக்கும். பல்லவர் காலத்தில் தமிழ் சொற்களும் வடமொழி சொற்களும் கலந்து மணிப்பிரவாள நடை தோன்றியது. இத்தகைய ஒரு நடையினை தோற்றுவித்தவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சமணர்கள்.
இந்நடையில் தோன்றிய நூல் மண்டல புருடர் என்னும் சமணரால் எழுதப்பட்ட ஸ்ரீபுராணம் சிறந்து விளங்குகிறது. இந்த நடை சமணர்களால் கை கொள்ளப்பட்டு வளர்க்கவும் பட்டது. வைணவ நூல்களுக்கு உரை வகுத்த பெரியவச்சான் பிள்ளை, வடக்கு திருவீதி பிள்ளை ஆகியோர் இந்த நூலுக்கு உரையை வகுத்தும் கொடுத்துள்ளனர். சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா இலக்கிய உரைநடைகள். பத்து பாட்டுக்கும் சீவக சிந்தாமணிக்கும் நச்சினார்க்கினியர் உரை எழுதி உள்ளார். சிலப்பதிகாரத்திற்கு அடியாருக்கு நல்லாரின் உரை செல்வாக்கு பெற்று உள்ளது. திருக்குறளுக்கு பரிமேலழகரின் உரை புகழ் பெற்றது ஆகும். திருக்குறளுக்கு பலர் உரை எழுதி இருந்தாலும் மு. வரதராசனார் அவர்களின் உரை எளிய உரையே மக்களுக்கு வரவேற்பை பெற்று உள்ளது. ஐரோப்பியருடைய உரைநடை. தமிழ் உரைநடையின் தந்தை அப்படின்னு கூட இவரை சொல்லலாம். மணிப்பிரவாள நடை மறைந்த காலகட்டத்தில் ஐரோப்பியர் உரைநடை தோன்றியது. இந்தியாவிற்கு வந்த ஐரோப்பியர்கள் தங்கள் மத கருத்துக்களை பரப்புவதற்காக எளிய உரைநடையை அறிமுகப்படுத்தினர். எண்ணற்ற உரைநடை நூல்களுக்கு தமிழில் தோன்றுவதற்கு வழியும் செய்தனர். உண்மையிலேயே உரைநடை தோன்றுவதற்கு அச்சுப்பொறியே காரணமாகவும் இருந்து உள்ளது. வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம் போன்ற எண்ணற்ற நூல்களை படைத்த வீரமாமுனிவர் தமிழ் உரைநடையின் தந்தை என போற்றப்படுகிறார். சரி, தத்துவ போதக சுவாமிகள் என்று அழைக்கப்படும் ராபர்ட் டி நோபிலியின் எண்ணற்ற உரைநடை நூல்களையும் எழுதியுள்ளார். இவரது நடை பேச்சு தமிழையும் பழமொழியையும் கலந்து எழுதப்பட்டது. இவர்களை போன்று கால்டுவெல், ஜியு போப் ஆகியோர் தமிழ் உரைநடை தோன்றுவதற்கு துணையும் புரிந்து உள்ளனர். வளர்ச்சி. ஐரோப்பியர்கள் உரைநடை நூல்கள் எழுதி உரைநடையை வடிவத்தை உயிர்ப்பித்தனர். 19ஆம் நூற்றாண்டில் கவிப்பாடும் புலமை பெற்ற புலவர்களும் உரைநடை நூல்களை எழுதினார்கள். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் சிவஞான முனிவர், ஆறுமுக நாவலர், ராமலிங்க சுவாமிகள் போன்றோர் ஆவார்கள். சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா இதை பற்றி இன்னும் விளக்கமாக நம்ம பார்க்கணும். அதில் சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா தனித்தமிழ் இயக்கம், இன்றைய உரைநடை ஆசிரியர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்தமிழ் இயக்கம் 19ஆம் நூற்றாண்டில் பண்படுத்தப்பட்ட உரைநடை 20ஆம் நூற்றாண்டில் செழித்து வளர்ந்திருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் ராமலிங்க சுவாமிகள் வளர்த்த நல்ல தமிழ் உரைநடை தரம் இந்த நூற்றில் குன்றியது. சரி, இந்த இன்றைய உரைநடை ஆசிரியர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரைநடையில் சிறந்து விளங்குபவர்களாக எம். எம். இஸ்மைல், கா. ப. அரவாணன், MS Udhayamoorthy, Puviyarasu, doctor நா. மகாலிங்கம் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள் ஆகும். நன்றி, வணக்கம்.